NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன, என்ன தலைப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயணிக்கிறார். இப்போ செவ்வாய் பகவான் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாயுடைய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான்னா அவர் என்னென்ன விஷயங்களை இயக்குவார், உங்களுடைய உடல் அமைப்புகளில், உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளில் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியிலிருந்து நீச்ச நிலையிலிருந்து சரியாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 தன்னுடைய பெயர்ச்சியை தொடங்குகிறார். அவர் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்குள்ளே கரெக்டாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 உள்ளே வந்துடுவார். எத்தனை நாட்கள் இருக்க போகிறார்னு வந்து பார்த்தீங்கன்னா 28/7/2025 வரையும் அவர் சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த குறிப்பிட்ட கால அளவில் செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மங்களகாரகன் என்று பொருள். எந்தெந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மங்களங்கள் நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் செவ்வாயோடைய செயல்பாடுகள் மூலமாக மட்டுமே ஏற்படுத்த முடியும். ஒரு திருமணம் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா உறுதியாக செவ்வாயோடைய ஆதிக்கம் வேண்டும் என்பது உண்மை. நாடி முறைப்படி செவ்வாய் பகவானை வந்து எப்படி பார்ப்போம்னா, ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கணவனாக பார்ப்போம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாகவோ செவ்வாய் ஒரு ஆதிபத்தியம், நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு நல்ல கணவர் அமைவார் என்பது உண்மை. அதே செவ்வாய் பகவான் வலு இழந்து ஆதிபத்தியம் குறைவாக இருந்தால் அதற்கான ஒரு சில பிரச்சனைகளை கணவர் மூலமாக அந்த பெண் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பது உண்மை. ஸோ பூமிகாரகன் என்று கூட அழைப்பாங்க. செவ்வாயை வந்து பார்த்திங்கன்னா பூமிகாரகன் என்று சொல்லுவாங்க. ஒரு பரந்த இடம், காலியான இடம்னா அது செவ்வாயோடைய ஆதிக்கம் உண்டு என்பது கணக்கு. செவ்வாய் நன்றாக இருந்தால், ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருந்தால், உறுதியாக நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு சொந்த இடம் இருக்கும் என்பது சொல்லலாம். அதேபோல் விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவர்கள், விவசாயிகள், விவசாயம் பண்ணுற நம்மளுடைய விவசாய பெருமக்களுக்கு செவ்வாய் ரொம்ப சூப்பராக இருக்கும். செவ்வாய் நன்றாக இருந்தால் விவசாயம் சூப்பராக வருதுங்க, நல்லா வருதுங்க, நான் விவசாயம் தாங்க என்னுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகும் என்பது உண்மை. நம்மளுடைய உறவில் வந்து செவ்வாயை எப்படி எடுத்துக்கலாம்னா, இளைய சகோதரன் சகோதரிகள் என எடுத்துக்கொள்ளலாம். இளைய சகோதரனை குறிப்பது செவ்வாயுடைய காரத்துவமாக வருகிறது. உடல் பாவகம், உங்களுடைய உடல் பாவகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இருதயத்தை காக்கிற நெஞ்சு எலும்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பகுதி செவ்வாயை குறிக்கும்.
இரத்த நாளங்கள், இரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பது செவ்வாய். அப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் திசையில் அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பாதிப்பு இருக்குது, அதை வந்து எப்படி என்னால் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை என்னால் தாங்க முடியல அப்படின்னா அதை சமாளிக்க என்ன செய்யணும்னா இரத்த தானம் கொடுக்கணும். இரத்த தானம் கொடுத்துட்டிங்கன்னா செவ்வாயோடைய வீரியம் உறுதியாக குறையும் என்பது உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மண்டை ஓடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மண்டை ஓடு செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வருகிறது என்பது உண்மை. உணவு பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த உணவாக வருகிறது அப்படின்னா, அதாவது காய்கறிகள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய தேங்காய் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம். செவ்வாய் வந்து தேங்காயோடைய முழு ஆதிக்கத்தில் இருக்கார். அப்போ இந்த கந்திஷ்டி உடையணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், தேங்காய் சுற்றி தலையை சுற்றி போட சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், நம்ம மங்களகரமான விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே தேங்காய் உடைப்போம். அப்படி தேங்காய் உடைச்சிட்டோம்னா செவ்வாயோட ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது என்று அர்த்தம். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு வாழைப்பழமும் சேர்ந்து வைப்பாங்க, மஞ்சள் கலரில் வாழைப்பழம் வைப்பாங்க. அப்போ செவ்வாய் குரு இணைவு ஆட்டோமேட்டிக்காக அங்கே உருவாகுதுங்கிறத பார்க்குறோம். செவ்வாய் மிக நன்றாக இருந்தால் சீருடை பணி அணியக்கூடிய யோகம் உண்டு. யார் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்காங்களோ அவங்கெல்லாம் செவ்வாயோடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது. அப்போ நான் எப்போ சீருடை அணிவேன், நான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணுவேன், சீருடை அணிந்த வேலையில், அரசாங்க வேலையிலையோ ஏதோ ஒரு சீருடை அணிந்து நான் வேலையில் எப்போ ஜாயின் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க உறுதியாக செவ்வாய் புத்தி, செவ்வாயோட அந்தரம், செவ்வாயோட இணைவு கோச்சார ரீதியாகவோ தசாபுத்தி ரீதியாகவோ இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த இயக்கத்துக்குள்ளே போக முடியும் என்பது கணக்கு. ஸோ இன்னும் உணவுல இன்னும் ஒரு விஷயம்னு சொல்லலாம். நம்மளுடைய வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது செவ்வாயுடைய காரகத்துவம். அதே போல் இஞ்சியுமே செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வருது என்பது உண்மை. ஸோ இப்படி பல விஷயங்களில் நம்மளுடன் தொடர்பு கொள்கின்ற நம்மளுடைய உடலில் பொருளாதார விஷயங்கள் எல்லா விஷயங்களையுமே செவ்வாயோடைய ஆதிக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் பயிற்சியின் மூலமாக என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்ததிபதி மற்றும் 10ஆம் இடத்ததிபதி தான் செவ்வாய். அப்போ 3 10க்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்த செவ்வாயாக செயல்பட போகிறார். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கேதுவோட சேர்ந்துட்டாரு அப்படின்னாலே கேது அந்த செவ்வாயை ஆளுமை கொள்வாருங்கிறது கணக்கு. ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான விருச்சக ராசியை பார்க்குறார் தன்னுடைய பார்வை மூலமாக. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். ஏற்கனவே ராசியில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீடான மீன ராசியை பார்க்கிறார். மீனத்தில் ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதி இப்போ தான் உள்ளே போயிருக்கார். ஸோ இந்த பார்வை மூலமாக உங்களுக்கு என்ன ஒரு ஏற்றம், என்ன ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். திருமண பந்தத்தில் முறிவு இருக்குது, ஒரு உறவுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதற்கான மனநிலையை நீங்கள் உருவாக்கணும். முதல் விஷயம் அதான். ஏன்னா இவங்க சொல்லி நம்ம கேட்கவா, அதாவது நம்ம மனைவி சொல்லி நம்ம கேட்கவா, நம்ம கணவர் சொல்லி நம்ம கேட்கவான்னு மட்டும் தயவு செய்து விட்டுருங்க. அப்படி நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் விரிவை ஏற்படுத்தும், இன்னும் கொஞ்சம் உறவுக்குள்ளே சில சிக்கல்களை ஏற்படுத்திடும். அதனால் விட்டு கொடுத்து போக தயாராகிக்கோங்க. ஐயா நாங்கள் ஏற்கனவே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் இப்படி உட்காந்துருக்கோம், இன்னமும் விட்டு கொடுக்கணுமானா ஒன்றுமே இல்லைங்க. செவ்வாய் பகவான் கடகத்திலேருந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். சிம்மத்துலேருந்து கன்னிக்கு போகந்தனே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் உறவுல இன்னும் கொஞ்சம் என்னென்னா ஒற்றுமை அதிகரிக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ விட்டு கொடுத்து போனால் என்ன, யார்கிட்ட விட்டு கொடுக்க போகிறோம்? நம்ம கணவர்கிட்ட தானே விட்டு கொடுக்க போகிறோம், நம்ம மனைவிட்டு தானே விட்டு கொடுக்க போகிறோம்னு மனசை உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அங்கே விட்டு கொடுத்து போக வேண்டாம். ஓகேவா? புரிய வைங்க. டே நண்பா, இது நீ செய்த தப்பு, தோழி நீ செய்கிற தப்புன்னு சொல்லி புரிய வைங்க. அங்கே விட்டு கொடுத்து போனீங்கன்னா தேவையில்லாத ஒரு குழப்பம் வந்துவிடும் என்பது கணக்கு. பார்ட்னர்ஷிப் விஷயங்களுமே விட்டு கொடுத்து போகக்கூடாது. உட்காந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட நீ செய்கிறது தப்பு, என்னையை பொறுத்தளவு நான் கரெக்டாக இருக்கேன், நீ இந்த தப்பு பண்ணுறங்கிறத உட்காந்து பேசிடுங்க. அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் அசால்ட்டாக இருந்தால் உறுதியாக நிறைய பொருளாதாரத்தில் லாக் ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்துடும். லாக் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் கவனமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய இயக்கம் உருவாகும். ஒரு கூட்டணி அமைப்பீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் பெறணுங்கிறக்காண்டி என்ன பண்ணுவீங்க, ஒரு ஒரு வாட்ஸ்அப்லேயோ அல்லது டோட்டலாக ஒரு மீட்டிங்கோ போட்டு ஒரு கூட்டணி, உங்களுடைய உணர்வுபூர்வமான விஷயங்கள், உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கான இயக்கத்துக்குரிய விஷயங்களை ஒரு தலைமை தாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசியவே செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் வேகம் அதிகமாகும், விவேகம் அதிகமாகும், வெற்றிக்கான சூழ்நிலை கிடைக்கும். உங்கள் ராசியை செவ்வாய் பார்த்தாலும் குரு பகவானும் பார்க்கறதுனால மங்களகரமான சூழ்நிலைகள் உருவாகும். வீட்டில் மங்களகரமான செயல்பாடுகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஆள் உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னா அந்த பணத்தை வந்து கரெக்டாக ப்ராப்பராக எண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சம்பளமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்குறதாக இருந்தாலும் சரி, பணம் உறுதியாக அவங்களுக்கு முன்னாடியே உட்காந்து எண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க.
நீங்கள் அவங்க கொடுத்தாங்கங்கிறக்கான நம்பிக்கை நடிப்பில் வச்சுட்டு வந்தீங்கன்னா சம்டைம் அவங்க எண்றதில் கூட மிஸ்டேக் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு கொடுக்குறதே குறைவாக கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் கூட அவங்க கொடுத்துடலாம். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதேபோல் கும்பராசிக்காரங்க பணம் சம்மந்தப்பட்டது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, பேங்கு அல்லது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதேனும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமோ பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ எந்த விஷயங்களை பணம் புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா உறுதியாக ஒரு முறைக்கு 2 முறை பணத்தை எண்ணிட்டு அவங்களுக்கு உங்களுடைய பார்ட்டிக்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி எண்ணாமல் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போயிட்டு வந்து சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் பணம் எனக்கு கம்மியாக தான் கொடுத்தீங்க, நான் பார்த்தேன், எனக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் சிக்கலை சந்திக்கணும். ஸோ நிதானமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. கும்பராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, கும்பராசிக்காரர்கள் உறுதியாக உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் வழிபாடு செய்வது மூலமாக பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான முன்னேற்றங்களை கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் என்பது கணக்கு.